ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் வாதவளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கம்மவர் காலேஜ் தாண்டி இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்டில் அமைஞ்சிருக்கு தெற்கையும் கிழக்கையும் பார்த்த வீடாக இருக்குது வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது வீட்டோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது ஒரு டூ வீலர் பார்க்கிங் இருக்குது தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது போர் தண்ணி வசதியும் இருக்குது பாதை வந்து இருபது அடி பாதை குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது முக்கியமாக டிடிசிபி அப்ரூவ்டான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க நல்ல வீடாக இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ